பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai ஆளும் அரசின் குறைகளை சுட்டிக்காட்டி வீடியோ ஆதாரத்தை அவ்வப்போது வெளியிட்டு வருகிறார். இதெல்லாம் பார்த்தும் கூட திமுக அரசு நடவடிக்கை எடுப்பது இல்லை. இந்நிலையில் தற்போது Annamalai வெளியிட்டிருப்பதாவது: திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்களாந்தபுரம் ஊராட்சியில் முப்பது புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததால் மாணவர்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லை. நமது சிறு குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி கட்டிடங்கள் கூட இந்த கேடுகெட்ட திமுக ஆட்சியின் ஊழலிலிருந்து தப்பவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடங்களுக்கு கணக்கே இல்லை. திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதுவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே இந்த நிலை. இந்த பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யார்? என்ன அடிப்படையில் அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது? இடிந்து விழும் பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர்கள் மீது இதுவரை திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஏற்கனவே தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே இருக்கையில் தொடர்ந்து அரசு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதன் பின்னணி என்ன? திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள் பிடித்துக் கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளிக்கல்வித்துறை? அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய இவை அனைத்திற்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். மாதத்திற்கு ஒருமுறை இதுபோல பள்ளிகளில் அவலம் நடந்தாலும் அந்த துறை சார்ந்த அமைச்சர் இதற்கெல்லாம் ஒருமுறை கூட செவிசாய்க்காமல் இப்படி மெத்தன போக்கில் இருந்து கொண்டு அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைவதற்கு மாற்று காரணம் சொல்லி வருவதாக கூறப்படுகிறது.
ஒரு நிமிஷம் சார், ஆல்ரெடி எடுத்துட்டேன் நான். கீ இதை எடுக்காமல் விட்டேன். என்னதான் சார், மானிட்டர் ஒர்க் ஆகுதா சார்? சார் மானிட்டர் ஒர்க் ஆகுதா?
சார், மேல முதல்ல பாய் இருக்கான்னு பாருங்க. கூப்பிட கூப்பிட அவங்க கூப்பிட கூப்பிட ஒரு பதில் கூட சொல்லல சார். பசங்க இதே உள்ள இருந்திருந்தா பசங்களுக்கு எதனால ஒண்ணுன்னா என்ன சார் சொல்லுவீங்க? சொல்லுங்க. பசங்களுக்கு எதனால ஒண்ணுன்னா என்ன பண்ணுவீங்க? நான் ஸ்கூலுக்கு அனுப்பல சார். ஸ்கூலுக்கு அனுப்பல சார். வேணாம், அனுப்பல சார். பரீட்சை வெளிய உட்கார்ந்து எழுதிட்டு நாங்க ஸ்கூல் கட்டடம் சரி பண்ற வரையும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பல.